இச்சா வரும். முதல்ல மோட்சத்து மேலே ஆசை வந்ததுன்னா ஞானத்து மேலே ஆசை வரும். ஞான இச்சா வந்தால் guru மேலே இச்சா வரும். guru மேலே இச்சா வந்ததுன்னா guru சிஷ்ய உறவு வரும். அப்போ guru சிஷ்ய உறவு வந்ததுன்னா அங்கே சம்பாஷணை நடக்கும். அதுக்கு பேர் தான் விசாரம். ஒரு guru முன்னால் தான் நம்ம வந்து விசாரம் செய்து உண்மையை புரியணும். அதை தான் guru சொல்கிறார். இப்போ ஸ்லோகம் பன்னெண்டுலேருந்து பதினாறு வரலாம் விசாரம் எப்படி செய்கிறதுன்னு அந்த முறையை பற்றி சொல்கிறார். ஒரு விஷயத்தை இடைவிடாது நீண்ட காலம் ஆத்ம விசாரம் அல்லது பிரம்ம விசாரம் எப்படி செய்யணும்? சாஸ்திரத்தின் அடிப்படையில் குருவின் துணை கொண்டு செய்வது விசாரம் எனப்படும். விசாரம்ன்றது சாஸ்திரத்தினுடைய அடிப்படையில் குருவோட சேர்ந்து விசாரம் செய்ய வேண்டும். என்ன விசாரம்? நான் யார்? இந்த பிரபஞ்சம் எப்படி தோன்றியது? அதை படைத்தவன் யார்? எந்த உபாதான காரணத்திலிருந்து இந்த பிரபஞ்சம் தோன்றியது? பஞ்சபூதங்கள் சேர்க்கையாலான உடல் நான் அன்று. இந்த இந்த உடம்பு வந்து பஞ்சபூதத்தாலானது, அது நானா? புலன்கள் நான் அன்று. இந்த விசாரத்தில் வஸ்து வந்து ஏகம், அதாவது வந்து ஈஸ்வர திருஷ்டி எல்லாமே இருக்கிறது எல்லாமே ஈஸ்வரன்னு நம்ம பார்க்க ஆரம்பித்தோம்னா அனைத்தும் பகவான் தான். பகவானை தவிர இருக்கிறது வேற எதுவும் இல்லை. அது ஒரு விதம். அதாவது வந்து சர்வம் பிரம்மமயம், அது ஒரு வழி. ஸோ பிரபஞ்சம் முழுசும் பகவான் தான் இருக்கிறான். ஆத்ம திருஷ்டியில் பார்த்தா இருப்பது நான் மட்டுமே, ரெண்டாவதாக வேற ஒரு பொருள் இல்லை. எல்லாத்தையும் நிஷேதம் பண்ணி நேதி நேதி நேதின்னு பண்ணிட்டேன்னா அகம் பிரம்மாஸ்மி, நான் தான் அந்த பிரம்மம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ ரெண்டு மெத்தடு. ஒன்று எல்லாத்தையும் பிரம்மமாக பாரு, இல்லை எல்லாத்தையும் விளக்கிட்டேன்னா நீ தான் பிரம்மம்னு புரிஞ்சுக்க. ரெண்டு வழியை சொல்கிறார். ஸோ இரண்டாவதாக ஒன்று இல்லை. இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன். ராமர் வந்து ஆஞ்சநேயரை பார்த்து கேட்குறார், நீ என்னை பற்றி என்ன நினைக்கிறேன்னு கேட்குறார். அதுக்கு ஆஞ்சநேயர் பதில் சொல்கிறாரு, ஸ்தூலமாக பார்க்கும்போது நீங்கள் பகவான், நான் பக்தன். சூக்குமமாக பார்க்கும்போது நீங்கள் பரமாத்மா, நான் ஜீவாத்மா. அதையும் தாண்டி ஆத்ம திருஷ்டியில் ஞான திருஷ்டியில் பார்த்தா நீங்களும் நானும் ஒன்று தான், நீங்கள் வேற இல்லை நான் வேற இல்லை அப்படின்னு ஆஞ்சநேயர் எவ்வளோ பெரிய உயர்ந்த தத்துவத்தை சொல்கிறார். ஸோ இப்போ நம்ம பானைக்கு எடுத்துக்கணும்னா பானைக்கு உபாதான காரணம் களிமண், அதுபோல் இருப்பது போல அஞ்ஞானம் மற்றும் எண்ணங்களுக்கு உபாதானமாக காரணமாக உள்ளது எதுவோ, அஞ்ஞானமாக இருந்தால் கூட சரி, அதுக்கெல்லாம் வந்து காரணமாக இருக்கிறது எதுவோ அது ஒரே ஒரு விஷயந்தான், மிகவும் சூட்சுமமானது, மாறாதது, எப்போதும் இருப்பது, அதுவே நான்.
அபரோட்ச அனுபூதியை சுருக்கமாக சொல்லணும்னா, பிரம்மம் சத்தியம், ஜெகன் மித்யா, ஜீவோ பிரம்மைவ நாபரஹா. அதாவது வந்து பிரம்மம் தான் சத்தியம், இந்த உலகம் மொத்தம் மித்யா, ஜீவனும் பிரம்மமும் வேறு வேறு அல்ல, அதுதான், வேற ஒன்றுமே இல்லை, நான் தான் அந்த பரம்பொருள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ சத்திய மித்யா விவேகம். இந்த சம்சாரி ஜீவா தான், நான் சம்சாரி, எனக்கு நிறைய கஷ்டம் இருக்குது, ஆனால் இந்த சம்சாரி ஜீவா தான் சாட்சாத் பிரம்மம். இதுதான் வேதாந்த சுருக்கம், தத்துவமசி. அதாவது ஜீவாத்மா பரமாத்மா ஐக்கியம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. ஸ்லோகம் பதினேழுலேருந்து நாற்பது வரலாம். இதில் மாறுதலுக்கும் அழிவுக்கும் உட்பட்ட இந்த ஸ்தூல சூக்கும சரீரம் நீ அல்ல, இது மாறிக்கினே இருக்குது. நீ இவைகளுக்கு வேறான ஆத்மா, புருஷன், ஈஸ்வரன், அதுவே எல்லா வடிவமாகவும் எல்லாவற்றையும் கடந்து மாற்றங்கள் ஏதும் அற்றதாய் இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஆத்மா அனாத்மா விவேகம் தெரிஞ்சது, தெரிஞ்சதிலிருந்து தெரியாதது. முதல்ல நமக்கு தெரிஞ்சது என்ன? இந்த சரீரம். இந்த சரீரம்னு எடுத்துக்கணும்னா அன்னமயம், இந்த வந்து உட உணவால் ஆன இந்த உடம்பு, பிராணமயம், மனோமயம், விஞ்ஞானமயம், ஆனந்தமயம். இந்த அஞ்சு உடம்பு இருக்குது நமக்கு. ஒரு உடம்பு இல்லை, அஞ்சு உடம்பு இருக்குது. இது இந்த அஞ்சும் உரையாக இருக்குது. அப்போ இதில் வந்து ஸ்தூல சரீரம் வந்து அன்னமயம், பிராண மனோ விஞ்ஞானம். அதாவது வந்து ஸ்தூலம் வந்து அன்னமயம் வந்து ஸ்தூல சரீரம், பிராண மனோ விஞ்ஞானமயம் வந்து சூக்கும சரீரம். அதுக்கப்புறம் ஆனந்தமயம்ன்றது வந்து காரண சரீரம். இந்த மூணு சரீரம் இருக்குது. அஞ்சு கோஷம்னு சொல்கிறோம், ஆனால் அது மூணு சரீரத்தில் அடங்கிடும். ஆனால் இது எல்லாமே அனாத்மா. இந்த மூணு தேகமுமே அனாத்மா. ஏன்னா அனாத்மா ஜடவஸ்து, இதெல்லாம் ஜடம்தான். ஆனால் சேதனமாக இருப்பது ஆத்மா, சேதனமாக இருப்பது ஆத்மா. இதுதான் விசாரம் நம்ம செய்ய வேண்டியது. உடல், மனம், புத்தி இவற்றை வைத்து கொண்டே, இதெல்லாம் வச்சுக்கினே, இவை நான் அல்ல, இவைகளுக்கு அப்பாற்பட்ட ஆத்மா நான் என புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு சொல்லுன்னு எடுத்துக்கணும்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, கரெக்டாக? இப்போ பழம்னு சொல்கிறோம், அது வந்து வாழைப்பழம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ வாழைப்பழம்னு ஒரு பதத்துக்கு ஒரு பொருள் இருக்குது இல்லையா? இப்போ அதை மாதிரி அதுக்கு பேர் பதம், பதார்த்தம். அந்த பதத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, அது பதார்த்தம்.
இப்போ வாச்சியார்த்தம் நம்ம வேதம் வேதாந்தம் சொல்லுது, வாச்சியார்த்தம் லட்சியார்த்தம். இதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறேன்னா, இப்போ india பாகிஸ்தான் ரெண்டும் மோதுது அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா இந்தியாவும் பாகிஸ்தானை வந்து ஒன்றோட ஒன்று மோதுதா? இல்லை, இந்திய கிரிக்கெட்டு டீமும் பாகிஸ்தான் கிரிக்கெட் டீமும் மோதுது. அப்போ இந்த india பாகிஸ்தான் மோதுதுன்றது வாச்சியார்த்தம். லட்சியார்த்தம்ன்றது என்ன? இந்தியன் கிரிக்கெட் டீமும் பாகிஸ்தான் கிரிக்கெட் டீமும் மோதுதுன்னு. அப்போ இந்த கண்டெக்ஸ்டிலே புரிஞ்சுக்க, வாச்சியார்த்தம்னு நான் சொல்கிறது என் உடம்பு மனசு இந்திரியம். லட்சியார்த்தம் என்ன? நான் ஆத்மா. அப்புறம் இந்த வேதாந்தம் இன்னொன்று சொல்லுது, பாகத்தியாக லட்சணம். இப்போ நான் வாழைப்பழத்தை உங்கள்கிட்ட கொடுக்குறேன்னா நீங்கள் அப்படியே தோலோடவா சாப்பிட்ருவீங்க? அந்த தோலை எடுத்துகிட்டு தான் பழத்தை சாப்பிட்றீங்க இல்லையா? அப்போ நான் வந்து மனிதன்னு சொன்னால் அந்த உடம்பு ஆத் உடம்பு மனம் இந்திரியம் இந்த விஷயங்களை எடுத்துட்டு உள்ள ஆத்மஸ்வரூபமாக அந்த பழம் இருக்கிற மாதிரி இந்த பாகத்தியாக லட்சணத்தை செய்து நான் தான் அந்த ஆத்மா அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா அது சத்பிரமம், அதுதான் அகம் என புரிந்து கொள்வது. இதற்கு நமக்கு சம்சாரம் புரியணும். இது ஏன் நமக்கு புரிய மாட்டேங்குது? நமக்கு வந்து இந்த சம்சாரமே புரியல. இந்த வாழ்க்கையே நமக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பிறந்து பிறந்து செத்துன்னு இருக்கோம். ஆனால் உண்மையிலே என்ன கொண்டாந்தோம், என்ன எடுத்து போகிறோம், என்ன நம்ம படிப்பினை எடுத்துக்கணும்னே தெரியல. அதனால் அது சம்சாரம் முதல்ல புரியணும். இந்த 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 வாழ்க்கை வந்து ரொம்ப பிரச்சனையானது அப்படின்னு, அதுக்கு தான் வாழ்க்கையில் பிரச்சனையே வருது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதிலிருந்து வெளியில் வர வேண்டும் என்ற தாக்கம் வரணும். எல்லாரும் ஆத்மா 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 சைடு போயிட முடியாது. அந்த தாக்கம் வரணும். போருண்டாயப்பா எனக்கு இந்த வாழ்க்கைன்னு வரணும். ஸோ அப்சல்யூட் ரியாலிட்டி புரிய வேணும் அப்படின்னு யார் விரும்புகிறானோ அதற்கு பெயர் மோட்ச இச்சா. எனக்கு அல்டிமேட் ட்ரூத் தெரியணும்னு எவன் ஆசைப்படுறானோ அதுக்கு பேர் மோட்ச இச்சா. அதுக்கு என்ன பண்ணோம்? ஞான இச்சா வரணும், guru இச்சா வரணும், சாஸ்திர இச்சா வர வேணும். ஒரு குருவின் துணை கொண்டு சாஸ்திரத்தை வந்து சிரவணம் மனனம் செய்வதன் மூலம் ஞானம் கிடைக்கும். சிரவணம் மனனம் தான் ஞானத்தை கொடுக்கும். கிடைத்த ஞானத்தை விசாரம் செய்யணும். அதுக்கு பேர் நிதித்தியாசம். அந்த கிடைச்ச ஞானத்தை வந்து விசாரம் செய்கிறதுக்கு பேர் நிதித்தியாசனம். இதை புரிஞ்சுக்கிறது சங்கரர் வந்து அஞ்சு விஷயங்களை பிரதானமாக எடுத்து பேசுகிறார். இந்த இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு எப்படி சொல்கிறாரு? ஆத்மா அனாத்மா விவேகம் முதல். ஆத்மா எது, அனாத்மா எது? உடல் மனம் புத்தி அனாத்மா. அதை இயக்கி கொண்டிருக்கும் கண்ணுக்கு தெரியாத விஷயம் ஆத்மா. ஒரு சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ நாம் இருக்கிறோம், நம்ம இருக்கிறோம், எல்லாத்தையும் அனுபவிக்கிறோன்றது எப்படி தெரியுது? உள்ளுக்குள்ளே நான் இருக்கிறேன்ற ஒரு உணர்வு இருக்குது. அந்த உணர்வு இருக்கிறவர்களும் கண்ணு வேலை செய்யுது, காது கேட்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் நம்ம ஒரு நாளைக்கு செத்து போயிட்டோம்னாக்கா அப்பவும் இந்த உடம்பு இருக்குது, ஆனால் எதுவுமே ஃபங்க்ஷன் ஆகலை. ஏன் ஃபங்க்ஷன் ஆகலை? எது மிஸ்ஸிங்கு? அந்த கான்ஷியஸ் மிஸ்ஸிங், அந்த அந்த பிரக்ஜை, நான் இருக்கிறேன் என்கின்ற அந்த உணர்வு மிஸ்ஸிங். அந்த உணர்வு தான் ஆத்மா. அதுதான் நீ. அவ்வளோ சிம்பிளான விஷயந்தான் இது அப்படின்னு. அப்போ இந்த உடல், மனம், புத்தி அனாத்மா, அதை இயக்கிக் கொண்டிருக்கும் கண்ணுக்கு தெரியாத விஷயம் ஆத்மா. அது சேதன வஸ்து, அது கான்ஷியஸ். அனாத்மா அசேதன தத்துவம். அனாத்மாங்கிறது அச்சேதனம், அது வந்து மேட்டர், எனர்ட், ஜடம். ஆனால் அதை தான் நம்ம பெருசாக நினச்சிக்கணும். ஸோ உனக்கு வந்து முதல்ல ஆத்மா அனாத்மா விவேகம் வரணுன்றார். ரெண்டாவது திருக்கு திருஷ்ய விவேகம். அது என்ன? ஆத்மா சாட்சி, எல்லாத்துக்கும் பார்த்துன்னு இருக்கிறது, சாட்சியாக இருக்கிறது யாரு? ஆத்மா. அது திருக்கு. அனாத்மான்றது வந்து திருஷ்யம், ஜடப்பொருள். நாம் பார்ப்பது, அறிந்து கொள்வது எல்லாமே என்னது? ஜடவஸ்து. அனாத்மா மனது அனைத்தையும் அறியுது. மனசு எடுத்துக்கணும்னா மனசு எல்லாத்தையும் அறியுது. புத்திக்கு வந்து புரிந்தது புரியாதது புத்திக்கு தெரியுது, எனக்கு இது புரியுது எனக்கு புரியலன்ட்டு. ஆனால் தெரிஞ்சுக்கிற ஆள் ஒருத்தன் இருக்கிறான், அவன் இல்லைன்னா இதெல்லாம் எதுவுமே வேலை செய்யாது. அவன்தான் திருக்கு, அவன்தான் சாட்சி. பார்க்கப்படும் பொருள் அனைத்தும் திருஷ்யம். பார்ப்பவன் தான் முக்கியம், பார்க்கப்படும் பொருள் முக்கியம் இல்லை. அதுக்கு அடுத்தது வந்து சகுண நிர்குண விவேகம். அதாவது வந்து ஆத்மா அப்படின்னு சொல்கிறதுக்கு அதுக்கு வந்து அதுக்கு எந்த பேரோ உருவமோ கிடையாது, அது நிர்குணம். அனாத்மா விஷயம் வந்து சகுனம், அதை நம்ம கண்ணால் பார்க்கலாம், அதுக்குன்னு சில குணங்கள் இருக்குது, அதுக்கு வந்து அட்ரிபியூட்ஸ் உண்டு. ஸோ இப்போ இதை சகுன நிர்குண விவேகம் இருக்கணும், இது சகுனமா நிர்குணமானு தெரியணும். அடுத்தது நாலாவதாக வந்து சவிகாரம் நிர்விகாரம் அப்படின்னு ஒரு வித்தியாசத்தை கொண்டார். அது என்ன? அனாத்மா உடல் சவிகாரம். இந்த உடம்பு இருக்க அது தாயோட வயிற்றிலிருந்து அஸ்தி ஜாயத்தே வர்த்ததே விபரிணமதே அபட்சதே வினஷ்யதே. அதாவது இது வந்து ஆறு விதமான மாற்றங்களுக்கு உட்பட்டது இந்த உடம்பு. இது என்னாவது? தாயுடைய வயிற்றிலிருந்து பிற பிறப்பு எடுக்கிறோம், அப்புறம் அது மாறுதல் அடையுது, வளருது வளருது, தேயுது, அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அப்புறம் நோய்வாய்ப்பட்டுடுது, அப்புறம் ஒரு நாளைக்கு போயிடுது. ஆறு விதமான மாற்றங்கள் உடையது இந்த உடம்பு. ஆனால் ஆத்மா பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. இந்த ஆத்மா எப்பவும் பிறக்கிறது இல்லை, இறக்கிறது இல்லை. பகவான் கிருஷ்ணர் சொல்றாரு பகவத்கீதையில், நான் ஜாயத்தே மிரியத்தே கதாச்சித்து அப்படின்னு சொல்றாரு. அதனால பிறப்பு இறப்பு மாறுதலுக்கு உட்பட்ட உடல் நான் அல்ல.
எப்போதும் உள்ள ஆத்மா சைத்தன்யம் நான் என உணர்த உணரணும். நான் இருக்கிறேன். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா நான் இருக்கிறேன்ற உணர்வு நீங்கள் இத்தனோடு குழந்தையா இருந்தப்போ இருந்ததா, வாலிபனானப்போ இருந்ததா, இப்போ வயசான பிறகும் இருக்குதா, உடம்பு சரியில்லாதப்பவும் இருக்குதா? அது எது வரலும் இருக்குது? இந்த உயிர் போகிற வரலும் இருக்குது. கரெக்டா? அப்போ அந்த நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உணர்வு, அந்த சித்து, அதுதான் நீ அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்புறம் சவிகல்பம் நிர்விகல்பம் அடுத்த பிரிவு. சவிகல்பம்ன்றது வந்து பிரிவு உள்ளது, அனாத்மா. எது வந்து பிரிவுள்ளதோ அது அனாத்மா. நிர்விகல்பம் ஆகாயம் போல பிரிவற்றது ஆத்மா. இப்போ நம்ம உடலில் வந்து பல பாகங்கள் உள்ளது. நம்ம உடம்பே எடுத்துக்கணும்னா அந்த கரணம் மனசுன்னு சொல்கிறோம். அதிலே அஞ்சு பிரிவு இருக்குது. உள்ளம், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். ஞானேந்திரியம் அஞ்சு இருக்குது. கண்ணு, காது, மூக்கு, வாயு. கர்மேந்திரியம் கை, காலு இதெல்லாம் இருக்குது. பஞ்ச வாயுக்கள் இருக்குது. இதெல்லாம் தான் நம்மளை இப்படி நான் சொன்னாலே இதில் வந்து ஸ்தூலமாக பார்க்கும்போது இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. இப்படி ஆத்மா அனாத்மாவை முதல்ல பிரித்து அறியணும். எது ஆத்மா எது அனாத்மா. அப்படி அழியாத ஆத்மாவாக நான் இருக்கும் பொழுது அழியும் சரீரத்தை நான் என்று சொல்வது வடிகட்டி முட்டாள்தனம்னு சொல்கிறார் சங்கர். வடிகட்ட முட்டாளியா? நீ ஆத்மாவாக இருக்கும்போது அழியிற உடம்பை போய் நீ நீன்னு சொல்லின்னு கிடக்கிறியான்னு வடிகட்ட முட்டாள்னு சொல்கிறார். அடுத்தது சத்திய மித்யா விவேகம். அது என்னன்னா ஆத்மா சத்தியம், அந்நியது மித்யா. ஆத்மா அனாத்மா என இரண்டாக பார்க்கும்போது துவைதம் இருக்குது. நான் வந்து ரெண்டுத்தினுடைய மிக்ஸு. ஆத்மா இருக்குது, அனாத்மா இருக்குது, ரெண்டும் சேர்ந்தது தான் நான், ரெண்டும் சேர்ந்த கலவை நான், கமலஹாசன் சொல்கிற மாதிரி. அதனால் இது ரெண்டாக பார்க்கும்போது துவைதம் இருக்குது. துவைதாதி பயம் பவதி. எப்போ ரெண்டு இருக்குதோ அப்போ பயம் வந்துறியா? இரண்டு இருந்தால் பயம். அது பயம் இருந்தாலே சம்சாரம் வந்துடும், துக்கம் வந்துடும், கவலை வந்துடும். அதனால் அப்போ எப்போ போகும் அது? துவைதம் போனால் பயம் போகும். ரெண்டுன்றது போய் நான் ஒன்று தான் இருந்தால், நீ ஒண்டியாக இருக்கும்போது உனக்கு என்ன பயம் இருக்குது? இன்னொருத்தர் இருந்தால் தான் பயம். அப்போ பயம் போகும். முதலில் ஆத்மா அனாத்மாவை விவேகம் மூலம் ரெண்டாக பிரிக்க வேணும். எது ஆத்மா எது அனாத்மா. அப்புறம் என்ன பண்ணோம்? பின் அனாத்மாவை தனியாக பிரித்ததை இது மித்யா, இது பொய் அப்படின்னு நீக்கணும். இப்போ நம்ம வந்து பானையை பார்க்குறோம். பானைன்றது என்ன உண்மையிலே? களிமண். களிமண். ஆனால் அதுக்கு ஒரு பேரை கொடுத்துட்டு நாம் இது பானைன்னு சொல்கிறோம். உண்மையிலே அது எதுனா எது? அது களிமண் தான். களிமண் இல்லைன்னா பானை கிடையாது. அப்புறம் சமுத்திரம்னு சொல்கிறோம், அலைன்னு சொல்கிறோம்.
நுரைன்னு சொல்கிறோம். எல்லாமே இன்னும் அது ஆராய்ஞ்சு பார்த்தா தண்ணி. தண்ணி தான் சமுத்திரமாக இருக்குது, தண்ணி தான் அலையாக இருக்குது, தண்ணி தான் நுரையாக இருக்குது. அப்போ இருக்கிறது எது? எது சத்தியம்? தண்ணி சத்தியம். அலை நுரை அப்படின்னு சொல்கிறதுலாம் மித்தியா. உண்மையிலே ஆராய்ஞ்சு பார்த்தா இல்லை. பானைன்னு சொல்கிறோம், ஆராய்ஞ்சு பார்த்தா களிமண்ணு தான் இருக்குது, எங்கே இருக்குது? வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் நகை, பிரேஸ்லெட்டு, காய்க்க மூக்குத்தி, செயின், அட்டிகை எல்லாம் சொல்கிறோம். அது என்னது இது ஆக்சுவலாக? எதுக்கு மதிப்பு? தங்கம். அந்த நாமரூபம் இதெல்லாம், இந்த வளையல், அது இது எதை ஒன்றா மாற்றி மறுபடி. ஆனால் அதில் மதிப்பு எதுக்கு? இது உள்ளது என்னதுங்க? தங்கம். ஆனால் நான் வந்து மதிப்பு கொடுக்குறது எது கொடுக்குறா? நான் பிரேஸ்லெட் போட்டு அந்த இடத்துல எனக்கு புரியவே இல்லை, அது தங்கத்துக்கு தான் மதிப்புன்னு எனக்கு புரியல. இப்படி தான் இந்த மித்யா விஷயம் இருக்குது. அதான் நம்ம என்ன பண்ணோம், நாமரூபத்தை விளக்கிவிட்டு இருப்பது சத்தியம் மட்டுமே, அது நான் மட்டுமே, பார்க்கின்ற மற்றவையெல்லாம் மித்தியா. அதாவது தோற்றம் தான் இதெல்லாம், உண்மையிலே இல்லை. யோசனை பண்ணி பார்த்தா உண்மையிலே இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ கல்லறையில் பார்த்தோம்னா தோற்றம் மறைவு நடுவில் ஒரு டேஷ் இருக்கும். ஒவ்வொருத்தனுடைய வாழ்க்கையும் இந்த தோற்றத்துக்கும் மறைவுக்கும் நடுவில் அவன் ஆடன ஆட்டம் இருக்குது பார்த்தியா, அதுதான் டேஷ், அதுதான் டேஷ். அது யாருக்குமே புரியறதில்லை. அதுதான் தூங்கி விழிப்பது போல் சாக்காடு. இந்த வாழ்க்கை வந்து தூங்கி விழிக்கிறது மாதிரி தான். நாளைக்கு எழுந்துக்காத கூட இருப்போம் நம்ம. இந்த வாழ்க்கை நிஜம் கிடையாது. அதனால் தோன்றுவது அனைத்தும் சத்தியம் இல்லை, இருப்பது போல தெரியுது, உண்மையிலே இல்லை. ஆனால் ஆராய்ந்து பார்த்தால் உண்மையில் இல்லை, அதன் பெயர் மித்யா. இதிலே இந்த வேதாந்தத்தில் சாங்கியர்கள் வந்து புருஷன் பிரகிருதி என ரெண்டு இருக்குதுன்னு சொல்ற, ரெண்டு சத்தியம் இருக்குதுன்றான். மாயாவும் சத்தியம், பிரம்மமும் சத்தியம்னு. ஆனால் சத்தியம்னா ஒன்று தான் இருக்க முடியும். வேதாந்தத்தில் உடல், உலகம், உறவு அனைத்தும் மித்யா. நீ யோசனை பண்ணிப்பார், இந்த உடம்பு ஒரு நாளைக்கு போயிடும். இந்த உலகம் போ உடம்பு போயிடுச்சுன்னா இந்த உலகத்தை பற்றி உனக்கு என்ன கவலை? இந்த உடம்பு போயிடுச்சுன்னா உன் உறவு பற்றி உனக்கு என்ன கவலை? நாமளே போன பிறகு எதுவுமே ரெலவெண்ட் கிடையாது. ஏன்? எல்லாம் மித்யா. இதற்கு சத்திய புத் சத்தியத்தை புத்தி தருவது தான் சம்சாரம். இதெல்லாம் நிஜம்னு நினச்சின்னு இருக்கேன் பாரு, இதுதான் எனக்கு எல்லாத்துக்குமே என் கஷ்டத்துக்கு மொத்தத்துக்கும் காரணம், இதெல்லாம் நிஜம், இது எப்பவுமே பெர்மனண்ட்டுன்னு நான் நினச்சின்னு இருக்கேன் பாரு, இதுதான் என்னுடைய பிரபாவம். இது எப்படி இருக்குதுன்னா, சினிமாவில் சிவாஜி கணேசன் நடிக்கிறான், அழறான். அவனை பார்த்த உடனே நமக்கும் அழ வருது.
ஆனால் உண்மையிலே சிவாஜி கணேசன் அழறாரா? அது ஒரு நடிக்கிறான், ஆனால் அதை நிஜம்னு நினைக்கிறோம் நம்ம. இப்படி தான் எல்லாமே. உண்மையிலே சினிமான்றது வந்து பொய் மாதிரி, இந்த வாழ்க்கையும் பொய் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது காரிய காரண விலட்சணம். இப்போ பானைக்கு களிமண் தான் காரணம். பானைக்குன்னு ஒரு தனி இருப்பு கிடையாது, இருக்கிறது களிமண். நீ வெயிட்டு போட்டீங்கன்னா ப களிமண் வெயிட்டு தான் பானைக்கு. அது களிமண்ணை சார்ந்து இருக்குது. களிமண் இல்லைன்னா பானை உண்டா? அதுக்கு தனி இருப்பு இல்லை. அப்போ காரணம் களிமண், காரியம் பானை. அப்போ காரியம் பொய்யாகும் போது காரணமும் பொய். இப்போ க களிமண் பானை உழுந்து உடஞ்சி போச்சுன்னு வச்சுக்க, அப்போ களிமண் மாத்திரம் எங்கே இருக்குது? ஒன்றுமே இல்லை. அதனால் பானையை பார்த்து கொண்டு இருக்கும்போதே களிமண் மட்டுமே உள்ளதுன்னு புரிஞ்சுக்கிறது அறிவு. அதுபோல் காரியத்தை பார்த்துன்னு இருக்கும்போதே காரணம் இல்லாத இந்த காரியம் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதனால் அகம் விருத்தி இதம் விருத்தி விலட்சணம் ஸ்வரூபம், அதுதான் என்னுடைய உண்மையான ஸ்வரூபம். ஸோ உடல் மனம் மித்யா, ஆத்மா மட்டுமே சத்தியம் அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். அதை தான் அபரோட்ச அனுபூதியில் சொல்கிறார். இப்போ ஸ்லோகம் நாற்பத்தி ஒன்றுலேருந்து எண்பத்தொம்போது வரை இந்த சத்தியம் மித்யா இதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு பகவான் சொல்கிறார் ஆதிசங்கரர். இது மூணு விஷயத்தை வச்சு சொல்கிறார், இது எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு. ஒன்று ஸ்ருதி, அதாவது வந்து உபனிஷத்து வேத வாக்கியங்கள். ரெண்டாவது யுக்தி, மூணாவது அனுபவம். இந்த மூணை வச்சு நீ டிசைட் பண்ணிக்க. அதாவது ஸ்ருதி வேதத்தினுடைய மூலம், அதன் மூலமாகவும், யுக்தி அதாவது நீ யோசனை பண்ணி உன் அறிவை வச்சு பார், யுக்தி விசாரத்தின் மூணுபவம், அனுபவம் நமது சொந்த அனுபவத்தை வைத்து இதை நிரூபிக்கிறார். நான் இந்த இந்த விஷயத்தை, இந்த சத்திய மித்யாவை இந்த மூணு விஷயத்தை வச்சு பகவான் நமக்கு நிரூபிக்கிறார். அது எப்படி? ஸ்ருதி பிரமாணம் முதல்ல எடுத்துக்கோ. அதில் அது என்ன சொல்லுது? நாலு விஷயத்தை சொல்லுது. சர்வாத்ம பாவனை, எல்லாமே ஆத்மா தான். அதாவது வந்து அத்வைதம் சத்தியம், ஜகத் வந்து மித்யா. ஆத்மைவ இதமும் சர்வம், ஆத்மா தான் எல்லா இடத்துலையும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இவைகள் அனைத்தும் ஆத்மாவே என்று ஸ்ருதி பிரமாணம் விவரித்து கூறுகிறது. இருக்கிறது மொத்தமே ஆத்மா தான் அப்படின்னு நீ புரிஞ்சுக்கின்ற. ரெண்டாவது துவைத நிஷேதம், நேக நானாஸ்தி கிஞ்சன. இது வந்து கடோ உபனிஷத்து சொல்லுது. ஏன்னா இப்போ நம்ம வந்து உபனிஷத்து வாக்கியங்கள் தான் பார்க்குறோம். அது என்ன சொல்லுது? அனுபவிக்கிற பொருள் அனைத்து மித்யா அப்படின்னு ப்ரெசன்ட் டென்ஸ்லேயே சொல்லுது. இப்போ நீ அனுபவிச்சுன்னு இருக்க, அது எல்லாமே மித்யாயா. எதெல்லாம் உனக்கு ஒரு து இன்பத்தை கொடுத்ததோ அதெல்லாம் ஒரு நாளைக்கு உனக்கு துன்பத்தை கொடுத்து தான் போவோம். நீ எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, எவ்வளோ அன்புக்குரியதாக இருந்தாலும் சரி, நீ எவ்வளோக்கு எவ்வளோ அதை அனுபவிச்சியோ போகும்போது உனக்கு கண்ணாமுன்னான்னு துன்பத்தை கொடுத்துட்டு போவோம் அப்படின்னு ப்ரெசன்ட் டென்ஸ்லேயே சொல்கிறாரு. இங்கு பல பொருட்கள் இல்லை அவர் சொல்கிறாரு, இருப்பது ஒன்று மட்டுமே. எப்படி எனில் இது சொல்கிறாரு, இது கனவு காணும் போது கனவுல எனக்கு பல பொருள் வருது, என்னென்னமோ நடக்குது கனவுல, கரெக்டா?
ஆனால் உண்மையிலே அங்கே அதெல்லாம் இருக்குதா? அங்கே கனவு காண்றவன் மாத்திரம்தான் இருக்கான், மீதி இல்லை கனவுல வர்றதெல்லாம் பொய். அதுபோல் இந்த ஜகத் பிரபஞ்சம் நீ இப்போ அனுபவிச்சுன்னு இருக்கிற இந்த இந்த பிரபஞ்சம் இருக்குது, அது உண்மையிலே இல்லை. அது துவைத நிஷேதம், அனுபவத்தை நீக்கிடு. அனுபவம் இருப்பதால் தான் இது மித்யா. இப்போ சூரிய உதயம் பார்க்குறோம் தினம். சூரிய உதயம் உண்மையா? சூரியன் உதிக்கிறது இல்லை, மறையிறது இல்லை, பூமி தான் சுற்றுது. ஆனால் நம்ம சத்தியமாக சூ அந்த சூரிய உதயமும் இங்கே சூரிய உதயம் ஆகும்போது அமெரிக்காவில் சூரியன் அச்ச அஸ்தமனம் ஆகுது. அப்போ எதையா நிஜம்? அப்போ உன் அனுபவமே பொய் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க. துவைத நிந்தா, அதாவது வந்து ஸ்ருதி துவைதத்தை நிந்தனை, ரெண்டாக இருக்கிறதெல்லாம் நிந்தனை செய்யுது. வேற்றுமை பார்த்தால் மரணத்திலிருந்து மரணத்துக்கு போவ. நீ எப்போ வேற்றுமை பார்க்குறியோ, நீ வேற அவன் வேற இது அப்படின்னு எப்போ நீ எல்லாமே ஆத்மாவை பாரு. அப்படி பார்த்தனா நீ வேற்றுமை பார்த்தனா நீ மரணத்திலிருந்து மரணத்துக்கு செல்வாயின்னு கடோ உபனிஷத்து சொல்லுது. சிறிய பேதம் பார்த்தா கூட பயம் இருக்கணும் தைத்திரிய உபனிஷத்து சொல்லுது. இதெல்லாம் நான் உபனிஷத்து வாக்கியத்தை சொல்கிறேன். நாலாவதாக வந்து ஆவித்தியகத்துவம், அதாவது வந்து அஞ்ஞானத்திலிருந்து பிறப்பவை அனைத்தும் மித்தியாத்துவம். உனக்கு வந்து அஞ்ஞானம் தான் முக்கியமான காரணம் எல்லாத்துக்கும். உண்மை தெரியல உனக்கு. அந்த அஞ்ஞானத்திலிருந்து எது வருதோ அதெல்லாம் மித்யா தான், அதெல்லாம் துவைதம். இப்போ சாயந்தர நேரத்தில் போய்க்கிட்டு இருக்கோம், ஒரு மங்கலான வெளிச்சம் தான் இருக்குது. ஒரு கயிறு பார்க்கறதுக்கு பாம்பு மாதிரி இருக்கும். ஆனால் நான் பாம்புன்னு நம்பி பயப்படுறேன். அப்புறம் வந்து ஒரு லைட் அடித்து பார்த்தாக்கா ஆடப்பாவி கயிறு. ஆனால் அந்த கயிறுன்னு எனக்கு தெரிகிற வரலும் அது என்னது? பாம்பு தான். அந்த மாதிரி பிரகதாரண்ய உபனிஷத்து சொல்லுது, தனக்கும் ஈஸ்வரனுக்கும் பேதம் பார்த்தால் சம்சாரம். அப்படி நீ நினைத்தால் நீ ஒரு முருகம், பசு மாதிரி நீ ஒரு மிருகம், அப்படி வே பேதமே பார்க்காதன்னு சொல்கிறது. இப்போ அதனால் ஞானம்ன்றது வந்து அத்வைதம், அஞ்ஞானம்ன்றது துவைதம். ஞானத்தினால பொருள்களில் உள்ள சத்துவ சத்திய ஒரு ஞானம் உனக்கு பிறந்துச்சுன்னா இதெல்லாம் வந்து பொய் அப்படின்னு புரிஞ்சிடும். ஸோ பானையை வச்சுக்கினே அது இல்லை என்று புரிந்து கொள்ளணும். ரொம்ப சிம்பிள். பானை கையில் இது பானை இல்லை, உண்மையிலே களிமண்ணு புரிஞ்சு, அவ்வளோ சிம்பிள் தான் அது புரிந்து கொள்வது. ஏனெனில் அது களிமண்ணை சார்ந்துள்ளது. எனவே சுருதி மூலம் நாம் தெரிஞ்சுக்கிறது நாலு விஷயம். எல்லாமே சர்வாத்ம பாவனை, ரெண்டாவது துவைத நிஷேதம், மூணாவது துவைத நிந்தா, நாலாவது துவைத ஆவித்தியகத்துவம். இந்த நாலு விஷயத்தை வச்சே நீ வந்து சத்தியம் எது மித்யா எது அப்படின்னு புரிஞ்சுக்கன்னு இது சுருதி பிரமாணம். அடுத்தது யுக்தி பிரமாணம். யுக்தினா ரீசனிங், விசாரம். நான் அறிவால் யோசனை பண்ணுறது, என் அறிவுக்கு எது ஏற்றக்கொள்ள ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கணும். நான் எதை பண்ணாலும் நான் அப்போ தான் ஒத்துக்குவேன்ல. அப்போ ஆனால் அது உபனிஷத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய யுக்தியாக இருக்கணும். அது உன் இஷ்டத்துக்கு அது உண்மையாக இருக்கணும். அதனால் எது காரியமோ அதற்கு இருப்பு இல்லை.
ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு எடுத்துக்கணும்னா அதுக்கு உண்மையிலே இருப்பு இல்லை. இது வந்து டேப், இது பாட்டில்னு சொல்கிறேன். இது உண்மையிலே என்ன, இதனுடைய இருப்பு என்ன? பிளாஸ்டிக். அதுக்கு உண்மையிலே இந்த பாட்டிலுக்கு இருப்பு இல்லை, இருப்பு இல்லை. அது ப்ராடக்ட்டு காரியம், காரணம் வந்து பிளாஸ்டிக். அதனால் காரியம் இல்லாத காரியம் கிடையாது, காரணம் இல்லாமல் காரியம் இருக்க முடியாது. எது காரியமோ அது காரணத்தை தான் சார்ந்து உள்ளது. அதனால் காரணத்துக்கு வேறாக தனியாக காரியம் இருக்காது. இப்போ மாவு, இட்லி தோசைன்னு சொல்கிறோமே, என்னது அது? மாவு. மாவுக்கு வேறாவா இட்லி தோசை இருக்குது? ஆனால் இட்லி தோசைன்னு சொல்கிறோம். அந்த காரணமான மாவு இருக்கிறதுனால தான் காரியமான இட்லி தோசை இருக்கும். கரெக்டாக? அதனால் காரியம் மித்யா, அது என்ன ஒன்றாலும் ஊற்றலாம் நான் அதில். ஏதஸ்மின் ஆகாச சம்பூதகா ஆகாசாத் வாயு, வாயுவிலேருந்து அக்னி வந்தது, அக்னிலேருந்து ஜலம் வந்தது, ஜலத்திலேருந்து பிருத்திவி வந்தது, பிருத்திவிலேருந்து செடி கொடிகள் வந்தது, அதிலிருந்து அன்னம் வந்தது, அன்னத்திலேருந்து அன்ன ரசம் வந்தது, அந்த அன்ன ரசம் மனுஷன் உள்ளே போய் ஜீவனாக உருவெடுத்து வருது அப்படின்னு இந்த இந்த சிருஷ்டியை பற்றி சொல்கிறாங்க. எனவே காரியம் மித்யா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஆத்மா அகம், இந்த மொத்த பிரபஞ்சமும் காரியம். கடவது, கடம்னா என்ன? பானை, பானை போல உண்மையிலே இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்புறம் அனுபவத்துக்கு போகிறார். இப்போ நம்ம ஸ்ருதியை பார்த்துட்டோம், யுக்தியை பார்த்தோம், அனுபவம். இப்போ அனுபவத்தில் என்ன சொல்கிறாரு? சொப்பன பிரபஞ்சம் ஜாக்கிரத் பிரபஞ்சத்தில் உள்ளவனுக்கு சத்தியம் இல்லை. இப்போ நான் முழிச்சுன்னு இருக்கேன், எனக்கு கனவு இப்போ இந்த இப்போ நான் முழி முழிப்பு நிலையில் இருக்கும்போது எனக்கு கனவு நிச்சயமா உண்மையா? இல்லை. அதுபோல் ஜாக்கிரத்தில் பிரபஞ்ச சொப்பனத்தில் இருக்கிறவனுக்கு ஜாக்கிரத்து பிரபஞ்சம் வேற. இப்போ ஜாக்கிரத்தில் முழிப்பு நிலையில் இருக்கிறவனுக்கு சொப்பன பிரபஞ்சம் சம்பந்தம் கிடையாது. எனக்கு கனவுல உடல் சரியில்லைன்னு வச்சுக்க, நான் மாத்திரை மருந்து எங்கே சாப்பிட்ணும்? கனவுல தான் சாப்பிடணும். கரெக்டா? இப்போ கனவுல வந்து என்கிட்ட நீங்கள் ஒரு பத்து லட்ச ரூபாய் கொடுத்துட்டீங்க. அடுத்த நாள் காலையில் வந்து நான் உங்களுக்கு நேற்று பத்து லட்ச ரூபாய் கனவுல கொடுத்தேன், எனக்கு அதை திருப்பி கொடுங்க அப்படின்னா கொடுக்க முடியுமா? நான் சொல்லுவேன், நான் இன்றைக்கி கனவுல வந்து உனக்கு கொடுக்குறேன்னு. அதனால் கனவு கனவுல வந்து நடக்கிறது எல்லாம் மெய் போன்ற பொய். ஆனால் கனவு காணும்போது எப்படி தெரியுது? அப்படியே தத்ரூபமாக இருக்குது கனவு. அந்த நேரத்தில் பொய்ன்னு தெரியுதா என்ன? அதுக்கு பேர் தான் மித்யா. ஆனால் அப்சல்யூட் ரியாலிட்டி வந்து சைத்தன்யம்தான், ஆத்மா. இரண்டு அவஸ்தைகளுக்கும் ஆதாரம். நீ கனவு காணத்துக்கும் சரி, விழிப்பு நிலையில் இருக்கிறது, இதெல்லாம் ஆதாரம். நீ இருந்தால் தான் உனக்கு கனவு, நீ இருந்தால் தான் உனக்கு விழிப்பு. அதனால் கான்ஷியஸ் தான், அதுதான் அகம், அதுதான் ஆத்மா. இது அனுபவம். இது எனக்கு அனுபவம் இருக்கா? இந்த அனுபவத்து மூலமாக நீ புரிஞ்சிக்க இதெல்லாம் பொய்ன்னு. இப்படி ஸ்ருதி யுக்தி அனுபவம் மூலம் அனாத்மா மித்யா, ஆத்மா சத்தியம் என்று புரிந்து கொள்ள வேண்டும்.